அதை எண்ணியே நிதம் வாழுவேன். அவர் பாதையை நான் அவர் பாதையை நான் தொடங்கினவே வந்தோம் கல்வாரியில். அருமை இரட்சகரே, சிறுமை அறிந்தே கொண்டுள்ளார். சிறுமை.
உங்க தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி எங்களை சுத்திகரிக்க வல்லது தகப்பனே. ஒரு விசை நீர் எங்கள் மத்தியில நீர் இறங்கி வாங்க தகப்பனே. ஆண்டவரே, பாவி என்று தள்ளாத நேசர் நீர் ஆண்டவரே, பாவத்தை வெறுக்கிறவர், பாவிகளை சிநேகிக்கிறவர் நீர் தகப்பனே. ஒரு விசை ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவரே, ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே, பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே, தயங்கிடாதே தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தயங்கிடாதே தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்து மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்து மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்து அன்பு உன் விரோதங்களுக்காய் இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்களுக்காய் அவர் நொறுக்கப்பட்டார். உன் விரோதங்களுக்காய் இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உனக்காகவே அவர் அடிகள் பட்டார், உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். உனக்காகவே அவர் அடிகள் பட்டார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்து அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்து மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்து மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்து அன்பு. ஆமாண்டவரே, உம்முடைய அன்பு ஒரு நாள் மாறாதது தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை மன்னித்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. கடந்து வந்த பாதைகளை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் தகப்பனே. நாங்கள் கண்ணீரோடு ஆண்டவரே ஒரு விசை ஆண்டவரே கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாய் கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் கண்டே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே, நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உன்னாமம் துதிக்கையிலே ஏசையா, உன்னையிலே ஏசையா, உம் அன்பை ருசிக்கையிலே இந்த உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். ஆண்டவரே, உயிரான இயேசுவே, ஆண்டவரே, ஆண்டவரே, எங்கள் உயிர் நீர் தகப்பனே. ஒரு விசை எங்கள் உடல் பொருள் ஆவி எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் செய்த நன்மைகள் அநேகம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து வந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீளமாக வழி நடத்தும் காரிருளில் நடக்கையிலே குயவன் கையில் களிமண்ணா. இப்போ செல்போன் எடுத்துக்கிடுவோம். ஒரு செல்போன் இருக்கு. அந்த செல்போன்ல ஒரு ஆளுக்கு கால் பண்றீங்க. கால் பண்ணிட்டு முதல்ல என்ன கேட்பீங்க? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்ன கேட்பீங்க? என்ன கேட்பீங்க சொல்லுங்க? சும்மா இருக்கீங்க என்ன கேட்பீங்களா? எடுத்த உடனே இன்னொன்னு கேட்பீங்க, ஹலோ அப்படிம்பாங்க. அப்படிதானே? ஹலோ அப்படிம்பாங்க. அங்க எதுக்கு உள்ளவங்க என்ன சொல்லணும்? அதுக்கு திரும்ப என்ன சொல்லணும்? ஹலோ சொல்லணும். ஹலோ சொல்லணும்னா என்ன செய்வோம்? ஹலோ சத்தம் வரல என்ன செய்வோம் சொல்லுங்க? உங்களுக்கு போன் இன்னொருத்தருக்கு பண்ணுறீங்க, பண்ணும்போது ஹலோ திரும்ப ரிப்ளை வரல, அப்ப என்ன செய்வீங்க?
ஃபோனை கீழே வச்சிருவோம்.
போன் கேக்குதா? போன்ல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு என்ன செய்வோம்? உடனே என்ன செய்வோம்? கட் பண்ணி விட்டுருவோம். அதே போலதான் நம்ம என்ன செய்யறோம்? ஜெபங்கிறது எப்படி? நாம யார்கிட்ட பேசுறது? ஆண்டவரிடத்துல பேசுறது. வேத வாசிப்பு எப்படி? ஆண்டவர் யாரோட பேசுறது? நம்மளோட பேசுறது. ஆனா நம்முடைய ஜெபம்லாம் எப்படி இருக்கிறது? அநேக நேரங்கள்ல எப்படி சரி ஒன் வேயா போயிட்டு இருக்கு. இப்போ என்ன செய்யலாம், ஒரு ஆள்கிட்ட போன் எடுத்து அந்த ஆளை பேச விடாம நம்மளே பேசிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? எடுத்ததுல இருந்து அவங்கள பேசவே விடல, நம்மளே பேசிக்கிட்டே இருக்கோம். அப்ப எதிர்க்கவங்க என்ன செய்வாங்க? நமக்கு கேட்க அவங்களுக்கு இவன் என்னமோ சொல்றான் சொல்லிட்டு போட்டோம்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருவாங்க? கட் பண்ணிடுவாங்க. அதே போலதான் கிறிஸ்தவ வாழ்க்கை அடிப்படை அது என்ன? ரெண்டு காரியம் என்னதெல்லாம்? ஜெபம், வேத வாசிப்பு. ரெண்டு காரியம் இருந்தாதான் என்ன செய்ய முடியும்? ஆண்டவரோடு நாம் உறவு கொள்ள முடியும். ஆண்டவரோடு நாம் ஒரு ஐக்கியத்துல இருக்க முடியும். ரெண்டு காரியத்துல முதல் காரியம் என்னது? ஜெபம். ரெண்டாவது என்னது? வேத வாசிப்பு. வேத வாசிப்பு இல்லைன்னா நம்ம என்ன செய்ய முடியாது? ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க முடியாது. அநேக நேரங்கள் ஆண்டவர் எப்படி செய்வார்? ஊழியக்காரங்கள் மூலமாய் பேசலாம், வாக்குத்தத்தங்கள் மூலமாய் அதிகமாய் பேசுவார். எல்லாரும் புது வருஷத்துக்கு வாக்குத்தத்தம் எடுத்துப்பீங்க, அப்படிதானே? எடுத்தீங்களா? யாருக்கெல்லாம் வாக்குத்தத்தம் ஞாபகம்? வாக்குத்தத்தம் எனக்கு ஞாபகமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க.
அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்திருக்கிறோம். எங்கள் வீட்டின் நன்மையாலே நிரம்பிட ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர் இயேசுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர் இயேசுவையே.
ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. அல்லேலூயா. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. ஒன்று இரண்டு என்றல்ல, தேவன் தந்த நன்மைகள் கோட கோட கோடியாகுமே.